அனைவருக்கும் வணக்கம். SEVAL CHANNEL உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் மருத்துவம் சார்ந்து, மருத்துவத்துறை சார்ந்த ஒரு பதிவை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நோய் இல்லாமல் வாழ்கிறது, ஆரோக்கியமாக வாழ்கிறது எவ்வளவு முக்கியமானது மனித குலத்துக்கு அப்படிங்கிறத முன்னோர்கள்லாம் மிகப்பெரிய தத்துவங்களாக சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு தலைமுறைக்கு முந்தைய தலைமுறை, அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு 120 130 வருஷங்கள் வரையும் வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாங்க ஆரோக்கியமாக. அதுக்கப்புறம் 100 வருஷம், அதுக்கப்புறம் 80, 70, 60, 50 வயசு வரைக்கும் இன்னைக்கு இருந்தாலே மிகப்பெரிய ஆச்சரியங்கிற அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கை இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த 50 வருஷத்தில் நோய் இல்லாமல் வாழ்கிறது அது பெரிய மிகப்பெரிய சாதனையாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு அவ்வளவு நோய்கள், அவ்வளவு ஆரோக்கியமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். குடிக்கிற தண்ணி, சாப்பிட்ற சாப்பாடு, நம்மளுடைய வாழ்வியல் முறை, இப்படி ஏகப்பட்ட காரணங்களால், ஏகப்பட்ட விஷயங்களால் இன்னைக்கு மனித உடல் ஆரோக்கியமாக வாழ்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான நோய் மனுஷங்களை பெரிதும் பாதிக்கப்பட்டு வந்துட்டு இருந்திருக்கு. ஒரு காலத்தில் அம்மை நோய், ஒரு காலத்தில் காச நோய், ஒரு காலத்தில் இருதய நோய், இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் சீசன் மாதிரி பெருமளவு மக்கள் ஒரே நேரத்தில் பாதிக்கப்பட்டு அதுக்கு கஷ்டப்பட்டதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ சமீப காலத்தில் சிறுநீரக கோளாறு, சிறுநீரக செயலிழப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே பரவலாக நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் அந்த பாதிப்புக்கு உள்ளானவன் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் இந்த பதிவை பதிவு செய்ய நான் ஆசைப்படுறேன். ஏன்னா மிக கொடிய நோய் அப்படின்னு என்னுடைய இடத்துல இருந்து சொல்லணும்னா மிக கொடிய நோய் இந்த சிறுநீரக கோளாறு, சிறுநீரக செயலிழப்பு நோய். ஏன்னா அந்த கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க, அது மிகப்பெரிய கஷ்டம். யாருக்கும் வரக்கூடாது அப்படிங்கிற நல்ல நோக்கத்தினால இந்த பதிவை பதிவு செய்யணும்னு நான் விருப்பப்படுறேன். இந்த சிறுநீரக கோளாறு, சிறுநீரக செயலிழப்பு எப்படி ஏற்படுது, வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கும் எப்படி இந்த நோய் வருது, வருவதற்கான காரணம் என்ன, அது வந்தால் அதனுடைய ஆரம்ப காலகட்ட அறிகுறிகள் என்ன இருக்கு, அதற்கப்புறம் அந்த பிரச்சனைக்கான அந்த நோய்க்கான தீர்வுகள் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நாம் ரொம்ப விரிவாக விளக்கமாக பார்க்க வேண்டியிருக்கு. அதோட என்னுடைய சொந்த அனுபவத்தையும் கலந்து உங்களுக்கு கொடுக்க ஆசைப்படுறேன். இது இந்த ஒரு பதிவில் சொல்லக்கூடிய விஷயம் இல்லை, இதை மிக விரிவாக பார்க்க வேண்டியிருக்கு. இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.